வணக்கம். தமிழ்குடி உறவுகளுக்கும் தமிழ் சொந்தங்களுக்கும் நான் சார்ந்திருக்கும் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக இன்று பரமக்குடியில் தேவேந்திர குல பண்பாட்டுக் கழகம் நடத்தும் போராட்டத்தில் தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக கலந்து கொண்டு இளமனூர், சிவகங்கை மாவட்டம் இளமனூர் இளையான்குடி தாலுகாவில் ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பு தேவர் சமூகத்தை சார்ந்த தேவரையாவுடைய பிளக்ஸ் போர்டு இருக்கிறது. அது பல நாட்களாக இருக்கிறது. அதை பாதுகாப்பதும் கூட தேவேந்திர குல சமுதாயம் தான். ஏனென்றால் அந்த ஊரில் வந்து தேவேந்திர குல சமுதாயம் தான் அதிகமாக இருக்கிறார்கள். அங்கு வந்து மறவர் சமுதாயம் யாருமே இல்லை. அந்த போர்டை கூட யார் பாதுகாக்கிறது? தேவேந்திர குல சமுதாயம் தான். ஆனால் ஒரு தேவர் சமுதாயத்தை சார்ந்த சில நபர்கள் ஐயா இமானுவேல் சேகரன் ஐயாவுடைய போர்டு வைப்பதில் ஏன் உங்களுக்கு இவ்வளவு ஜாதி வெறி இருக்கிறது என்று எனக்கு தெரியல. ஏன்னா இன்னைக்கு நேத்தல்ல, தமிழ்நாட்டில் வெள்ளைக்காரனுக்கு நீங்கள் எப்படி அடியாள் வேலை பார்த்தீர்களோ அதுபோல் வந்து நாய்க்கர்களுக்கு அடியாள் வேலை பார்த்தீர்கள். இப்ப திராவிடர்களுக்கு அடியாள் வேலை பார்த்து கொண்டு இங்கே இருக்கும் பூர்வீக தமிழ் சமுதாயத்தை ஒரு ஆதிக்க ஜாதி வெறியோடு செயல்படுகிறார்கள். இது வந்து தேவேந்திர குல சமுதாய மக்கள் மட்டும் தேவர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்படவில்லை. ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயமும் எங்களிடம் சொல்வது என்னன்னா, எங்கள்கிட்ட வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அதிகமா வந்து தேவர் சமூகத்தினாலதான் வந்து இங்க இருக்கிற தமிழ் சமுதாயம் பூரா பாதிப்பு. தேவேந்திர குல சமுதாயமாக இருக்கட்டும், இதே கோனார் சமுதாயத்தில் இப்போ ஒரு ஒரு வாரத்திலேயே வந்து இரண்டு கொலைகள். இதே ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு இளையாங்குடி தாலுகாவில் ஒரு கொலை, இப்ப இரண்டு நாட்களுக்கு முன்பு விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டியில் செந்தாமரை கண்ணன் கொலை. அது போக வந்து இதே மாதிரி பிளக்ஸ் போர்டு வந்து முதுகுளத்தூர்ல வந்து பிளக்ஸ் போர்டு பிரச்சனையாக வந்து அங்க வந்து ஐயா தேவரையா குருபூஜைக்கு போயிட்டு வந்த சில நபர்கள் வந்து அந்த அழகுமுத்துக்கோன் பிளக்ஸை கிழிச்சு அங்கேயும் ஜாதி சண்டையை தூண்டுறாங்க. இது வந்து தென் மாவட்டங்கள் அதிகமா வந்து ஜாதி வெறியை தூண்டுறதுக்கு யாரு முழுக்க முழுக்க காரணம்னீங்கன்னா பிஎம்டின்னு ஒரு அமைப்பு வச்சிருக்கிற இசக்கி ராஜா தான். ஏன்னா நான் எல்லா அமைப்பு தலைவர்களும் சொல்லலை, அந்த இசக்கி ராஜாவை ஏன் நான் இவ்வளவு ஆழமா சொல்றேன்னா, இசக்கி ராஜா வந்து இந்த இரண்டு ஆண்டுகள் அமைப்பு ஆரம்பிச்சதுல இருந்து நாங்கள் ஆண்ட பரம்பரை, நாங்கள் இந்த மண்ணுக்கு சொந்தக்காரர்கள், நாங்க பாண்டியர், இந்த தேவேந்திர குல சமுதாய மக்களை இழிவுபடுத்தி பேசுறது, தொடர்ந்து இழிவுபடுத்தி பேசுறதுனால இரு சமூகத்துக்குள்ள பிரச்சனைகளை தூண்டி விடுறது. அது போக வந்து அனே ஒரு ஒரு ஜாதி தலைவர்னு என்ன பண்ணா அவங்களுடைய சமுதாயத்திட்ட எப்ப நம்ம கல்வி ரீதியா வளரணும், பொருளாதார ரீதியா வளரணும், தொழில் ரீதியா வளரணும், அரசியல் ரீதியா வளரணும், நம்ம அனைத்து சமுதாய மக்களை அரவணைத்து இருக்கணும்ன்றதை சொல்லிக் கொடுக்கணும் ஒரு தலைவர். ஆனா அவருடைய மைக், அவர் பேசுற வீடியோலாம் பார்த்தீங்கன்னா ஜாதி வெறி அப்படியே தூண்டி விடுறது. எவனை வேண்டாலும் வெட்டு, எவனை வேண்டாலும் குத்து, நம்மளை கண்டா இந்த பயப்படணும்ன்ற ஒரு ஆதங்கத்தை தூண்டி விடுற இளைஞர்கள், அப்பாவி இளைஞர்கள்ட்ட அவங்க சமுதாயமே பாதிக்கப்படுது. ஏன்னா அவங்க சமுதாய இளைஞர்கள் வந்து என்ன பண்றாங்கன்னா, தப்பான தூண்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் அவன் வழக்கு, கோர்ட்டு, கேஸு, அவன் வீட்டுல இருக்கிற சட்டி முட்டி பாத்திரம் பணத்தை அடகு வச்சுதான் அவன் பெயில் எதிர்பார்க்கிறான். இசக்கிராஜா வந்து பார்க்க மாட்டான். தூண்டி விடுற இசக்கிராஜா போன்ற நூறு தலைவர்கள் வந்துட்டு போயிட்டாங்க. இன்னைக்கு தேவர் சமுதாயத்துல எத்தனையோ இயக்கம், கட்சி, சங்கங்கள் வந்தாளுக ஜாதி சண்டையை தூண்டி விட்ட ஒரு நபர் கூட இன்னைக்கு இல்லை. அதே போல வந்து இன்னைக்கு தேவேந்திர குல சமுதாய மக்கள் மட்டும் பாதிக்காமல் ஒட்டுமொத்த தமிழ் சமுதாயத்துக்கு எதிராக செயல்படுற இது போன்ற சில சில நபர்கள் தான், தேவர் சமுதாயத்தில் சில நபர்கள் செய்கின்ற தவறால் ஒட்டுமொத்த சமுதாயத்துக்கும் கெட்ட பேரா இருக்கு. அதை வந்து அந்த சமுதாயம் மாத்திக்கிறாங்க. அது போக வந்து மதுரையில வந்து ஐயா இமானுவேலு ஐயா பெயரை வைக்கணும், தேவர் ஐயா பெயரை வைக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயும் ஜாதி கலவரத்தை தூண்டி விடுற நோக்கத்துடன் சில ஜாதி தலைவர்கள் உண்ணாவிரதம் இருக்க போறோம், நாங்க ஆர்ப்பாட்டம் பண்ண போறோம், போராட்டம் பண்ண போறோம்னு சொல்லி இதுக்கு உடந்தையாக இருக்கிற எடப்பாடி பழனிசாமியை நான் வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த மண்ணுக்கு இந்த மக்களுக்கும் என்ன தேவை? முத வந்து என்னுடைய நோக்கம் என்னன்னா, ஐயா இமானுவேல் ஐயாவுடைய பெயரும் வேண்டாம், தேவர் ஐயா பெயரும் வேண்டாம், பொதுவான பெயர் அங்கு இருக்கின்ற மீனாட்சி அம்மன் பெயரவே வைக்க வேண்டும் என்பது என்னுடைய நோக்கம். அது எல்லா நம்ம எல்லா சமூகத்து கூட நெருக்கமா பழகுறதுனால நம்ம கேட்கிறோம். எல்லா சமுதாய மக்கள்கிட்ட என்ன கேட்கிறோம்னா, விமான நிலையத்துக்கு பொதுவான பேர் வச்சாதான் இந்த இரு சமூகம் சண்டை போடாமல் ஆஹ் கடந்து போவாங்கன்றக்க. நீங்க இரு சமூகத்துல யாருக்காவது ஒரு சமூகத்துக்கு கொடுத்தா மீண்டும் அந்த ஜாதி பிரச்சனைகள் மோதம் வழக்குகள் இதாக. இன்னைக்கு வந்து நூத்தி நாற்பது பேருக்கு மேல பாதிக்கப்பட்ட குடும்பத்து மேல நூத்தி நாற்பத்தி நாலு பேர் மேல வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதை வந்து உடனே வந்து தமிழக அரசு காவல்துறை அதிகாரிகள் வாபஸ் வாங்கணும். அந்த ஜாதி மோதலை தூண்டி விட்டு போடு வைக்கிறன்ற பேர்ல ஜாதி மோதலை தூண்டி விட்டு நூத்தி பதினஞ்சு பேர் மேல வழக்கு போட்டதை உடனே அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். எதை கண் துடைப்புக்காக அவர்கள் மீது வழக்கு போட்டு விட்டோம், அவர்களை கைது செய். அவர்கள் எப்போதுமே என்ன பண்றாங்கன்னா, நமக்கு வந்து எம்எல்ஏ இருக்கிறாங்க, எம்பி இருக்கிறாங்க, அமைச்சர் இருக்கிறாங்க, நம்ம சமுதாயத்தை சார்ந்தவங்க. இந்த மக்கள் முத புரிஞ்சுக்கிறணும். எவன் வந்து நம்மளை அடிக்கிறானா, வெட்டுறானா, குத்துறானா, கொலை செய்கிறானா, அந்த சமுதாய மக்களுக்கு தான் நீங்க ஓட்டு போடுறீங்க. அதை முத வந்து புரிஞ்சுக்கிறணும். அது அதிமுகவில் இருந்தாலும் சரி, திமுகவில் இருந்தாலும் சரி, பாஜகவில் இருந்தாலும் காங்கிரஸ், அந்த சமுதாய மக்கள் நல்ல மனிதனா ஓட்டு போட்டா நமக்கு ஒரு பிரச்சனைனா முத வருவாங்களான்னு. ஜாதி வெறி பிடித்த அந்த கட்சியில உள்ளவர்களுக்கு ஓட்டு போடுறதை முத புறக்கணிக்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனைனா முத வரக்கூடிய நபர்களுக்கு அரவணைப்போம். இது போன்று இனிமேல் இந்த தென் மாவட்டங்கள் ஜாதி கலவரத்தை தூண்டிவிடும் நபர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை உடனடியாக குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய வேண்டும். இசக்கி ராஜா அமைப்பை தடை செய்ய வேண்டும். இசக்கி ராஜா இனிமேல் தென் மாவட்டங்களில் எந்த ஊருக்கும் போகக்கூடாது, எந்த இடத்துக்கு போகக்கூடாதுன்னு சொல்லி அவருடைய அமைப்பையும் அவரையும் தடை செய்ய வேண்டும். அவர் மேலும் மேலும் பேசிக்கொண்டிருந்தால் தென் மாவட்டத்தில் ஜாதி கலவரங்கள் கொடிகட்டி பறக்கும். அவரை முதலில் வந்து கைது செய்து குண்டர் சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்பதை தாய்நாடு மக்கள் கட்சி சார்பாக உங்களில் ஒருவன் ஏ கே பூமிராஜன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.